மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆமைகளாக இருக்கலாம் நாங்கள் குதிரை வேகத்தில் போடுறோம் அந்த குதிரை வேகத்தில் போடுறத பாராட்டுறதை விட்டுட்டு இந்த ஆமைகளுக்கு ஏன் வந்து வருத்தம் அதுதான் வந்து இப்போ எங்களுடைய ஓட்டு கேள்வி அதுவும் வந்து என்னுடைய அன்பிற்குரிய ரகுபதி வந்து அந்த அமைச்சராக இருக்கின்றவர் வந்து அவர் இந்த கேள்வி கேட்பதற்கு கொஞ்சம் கூட ஒரு தார்மீக உரிமை ஏன்னா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு நிச்சயமாக அவருக்கு தெரியும் வந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ சீக்கிரம்லாம் மனு நம்ம வாங்கியிருக்கணும் ஆனால் இப்போது கரை வேட்டி மாற்றி கட்டிட்டார் சில பேருக்கு வேட்டி மாற்றி மாற்றி கட்டுறதுல வந்து ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அதில் வந்து முதல் சுவாரஸ்யம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் ரகுபதி நிச்சயமாக நான் அந்த நேரத்தில் சொல்லும் ஏன்னா ஏற்கனவே வந்து கரைவேட்டி வந்து அதிமுக கட்டி அதில் வந்து சட்டமன்றத்தில் வந்து இன்றைக்கி என் காதல் ஒழிக்குது அந்த குரல் ஏன்னா தொண்ணூத்தொன்று நீங்கள்லாம் வந்து அப்போ தான் சின்ன பசங்களாக இருந்திருப்பீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி முப்பது தான் நிருபல்லா இருக்கீங்க தொண்ணூத்தொன்னுல பக்கத்து சீட்டு தான் எனக்கு ரகுபதி என்ன அப்போ வந்து சொல்லுவார் தாயே எங்கள் குலத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து தங்களோட பெயரை தான் சூட்டுவேன் என்று சொல்லி கண்ணப்பன அந்த ரகுபதியும் எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி புகழ்ந்தாங்கிறது உலகத்துக்கு தெரியும் ஆனால் ஒரு சரிவு கட்சிக்கு எல்லா கட்சிக்கும் வந்து வெற்றி தோல்வி என்பது சகஜம் ஒரு ஒரு தோல்வி அடைஞ்சதுனால மட்டுமே வந்து உடனே வந்து கட்சி மாறுற அந்த பச்சவந்திகள வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் பச்சோந்திகளை கூட வெற்றி பெறக்கூடியவர்கள்லாம் சொன்னா இவர்களை தான் சொன்ன இன்னைக்கு திமுக ஐக்கியமாகி இன்னைக்கு அதன் மூலம் வந்து அதிமுக ரத்தத்தை உறிஞ்சி கொளுத்து உண்டு கொளுத்து அதன் மூலம் வந்து ஒளி சொல்லாகி அதன் மூலம் வந்து இன்றைக்கு வந்து ஸ்டாலினுக்கு அந்த குடும்பத்துக்கு கப்பம் கட்டுகின்ற அந்த இங்கிருந்து போனவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்க தான் இன்னைக்கு ஸ்டாலின வழி நடத்துகிறாங்க வேற யாரும் திமுக வந்து வழிநடத்தலை அங்கே உள்ள தீ திமுக கருணாநிதி காலத்தில் இருந்த சீனியர்ஸுக்கு கூட பொதுவாக பார்த்தீங்கன்னா வருத்தம் நேற்று கட்சியிலிருந்து மாறி வந்தாங்க இன்னைக்கு வந்து ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அது வெளிப்பட தன்மையை அது வெடிக்காது ஆனா நாளைக்கு எதிர்கட்சி ஆகும்போது அது வெடிக்கும் கண்டிப்பா வெடிக்கும் எரிமலை போல வெடிக்கும் பிரச்சனைகள் உருவாக்கும் எவ்வளவு கேவலம் பாருங்க ஒரு வாய் ஒரு ஸ்டாலினுக்கு பல்லுக்கு தூக்குற அது எலி அறுக்கிற வந்து உதயநிதிக்கு கூட பல்லுக்கு தூக்குறன்னா இதை விட ஒரு கேடு கட்ட ஒரு மான பணத்துக்காக பதவிக்காக இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வருதுன்னா இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு அவமானம் வேறு உலகத்துலேயே இருக்க முடியாது நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு கேடு கட்டவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கட்சி மாறினவர்கள் இங்கிருந்து அங்கே போய் வேட்டி மாற்றினேன் ரகுபதிக்கு எங்கள் இயக்கத்தை பற்றி சொல்வதற்கு எந்த வித இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி வரல போய் ஒரு வெற்றி வாக்கை சூடும் என்பதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டருடைய கடமையும் கூட பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்